வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது மனை, வீடு, நிலம் இருக்கும் இடங்களும் தேவைப்படும் இடங்களும் புதன்கிழமை தோறும் நமது யூடியூப் சேனலில் வெளியிடப்படும். இன்று 30/7/2025 இன்றைய நிலைமையில் உள்ள வீட்டு மனைகளும் வீடு மற்றும் நிலங்கள் பற்றிய தேவையும் விற்க தயாராக உள்ள இடங்களும் வாசிக்கிறோம். இது இந்த வாரத்துடைய நிலைமை மட்டும்தான். அடுத்த வாரம் என்ன உள்ளதோ அதை மட்டும் சொல்லப்படும், என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லப்படும். இனிமேல் புதன்கிழமை தோறும் இதற்கான விவரங்கள் வெளியிடப்படும். அதன்படி இன்று விற்பனைக்கு உள்ள இடங்களும் தேவைப்படும் இடங்கள் பற்றிய விவரங்கள். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் மேசரகண்டாபுரம் கிராமத்தில் 2400 சதுரடி வீட்டுமனை விற்பனைக்குள்ளது. 2. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் பத்மாபுரம் கிராமத்தில் 2000 சதுரடி வீட்டுமனை விற்பனைக்குள்ளது. 3. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் தாலிக்கால் கிராமத்தில் 2400 சதுரடி வீட்டுமனை விற்பனைக்குள்ளது. 4. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் பானாவரம் ரயில் நிலையம் அருகில் மங்களம் என்ற கிராமத்துக்கு அருகில் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. 5. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் மேல் வெங்கடாபுரம் கிராமத்தில் Sholinghur to Walajah main road அருகில் அமைந்துள்ள மனைப்பிரிவில் வீட்டு மனை விற்பனைக்குள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் அரியூர் கிராமத்தில் அரக்கோணம் டு சோளிங்கர் ரோட்டில் அருகில் உள்ள வீட்டுமனை பிரிவில் வீட்டுமனை விற்பனைக்குள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் பானாவரம் ரயில் நிலையம் 1 கிலோமீட்டருக்கு அருகில் வீட்டுமனைகள் விற்பனைக்குள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் சோளிங்கர் நகராட்சியில் கருமாரியம்மன் கோயில் அருகில் வீட்டுமனை விற்பனைக்குள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் சோளிங்கர் நகராட்சியில் பஸ் நிலையம் அருகில் வீடு விற்பனைக்குள்ளது. 10. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் Sholinghur நகராட்சி சுப்பிரமணி கோயில் அருகில் வீடு விற்பனைக்குள்ளது. 11. ராணிப்பேட்டை மாவட்டம் Sholinghur நகராட்சியில் கடை மற்றும் கடை கட்டுவதற்கான இடங்கள் தேவைப்படுகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் Sholinghur வட்டம் கொடைக்கல் கிராமத்தில் மெயின் ரோட்டில் 2 வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. 13. ராணிப்பேட்டை மாவட்டம் Sholinghur வட்டம் கொடைக்கல் டு ரெண்டாடி கிராமத்தில் ரோடு வசதியுடன் கூடிய 2 ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது. 14. ராணிப்பேட்டை மாவட்டம் Sholinghur வட்டம் கரிக்கல் கிராமத்தில் 40 சென்ட் நிலம் விற்பனைக்குள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் சோளிங்கரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் 1000 சதுரடிகள் வீட்டுமனை விற்பனைக்குள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் ஆர்கேபேட்டை சார்பதிவக எல்லைக்குட்பட்ட பகுதியில் 10 மனைகள் விற்பனைக்குள்ளது. மேலும் Sholinghur ராணிப்பேட்டை மாவட்டம் Sholinghur வட்டம் சோளிங்கரில் பத்திரப்பதிவுக்கான பயிற்சி சென்டர் மற்றும் மனை வீடு வாங்க விற்க அணுகலாம். எங்களுடைய மொபைல் நம்பர் 9751415255. மேலும் இது போன்று மற்றொரு புதன்கிழமையை தேவைப்படும் இடங்களும் விற்பனைக்குள்ள இடங்களும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.